ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ உங்களுக்கான முக்கியமான சில இன்ஃபர்மேஷனை சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதாவது தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம்னா நம்ம இன்சென்டிவை தான் முதல்ல சொல்லுவோம். அப்படி இன்சென்டிவ் கேட்கக்கூடிய தன்னார்வலர்களை பற்றின சில இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுடைய மாநில தலைமை அலுவலகத்திலேருந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்சென்டிவ் கேட்கக்கூடிய பெரும்பாலான தன்னார்வலர்கள் வந்து கிளாஸே வந்து எடுக்கிறது இல்லை, அதே போல் ஆப்லேயும் அவங்க அட்டண்டன்ஸ் போடுறதில்ல. ஸோ இது வந்து எங்களுக்கு சிஸ்டமில் டேட்டாவை செக் பண்ணுறது மூலமாக வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நிறைய தன்னார்வலர்கள் வந்து இல்லம் தேடி கல்வியிலேருந்து விலகுனவங்களும் வந்து இன்சென்டிவ் போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டங்களில் வந்து செக் பண்ணி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணாயிரத்துலேருந்து முப்பத்தி ஐந்தாயிரம் தன்னார்வலர்கள் ஒரு நாள் கூட வந்து மையத்தையே வந்து திறக்கலை, ஒரு நாள் கூட வந்து அவங்க அட்டண்டன்ஸே வந்து போடலை அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல் அவங்களும் வந்து சேலரி போடுங்க, இன்சென்டிவ் போடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ இதை யாரை சொல்கிறாங்க அப்படின்னா மையத்தையே வந்து திறக்காமல் கிளாஸே எடுக்காமல் இருக்கிற அந்த தன்னார்வலர்களை மட்டும்தான் சொல்கிறாங்க. எல்லாரையும் வந்து குறிப்பிட்டு அவங்க வந்து சொல்லலை. அதே போல் இன்சென்டிவ் கேட்குற நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதே போல் வந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆகி வெளியூருக்கு வந்து போயிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரெக்ன கன்சீவாக இருந்து இப்போ குழந்த பிறந்திருக்கவங்க, அதே போல் அவங்க வந்து மையம் நடத்தப்படுறதா ஒரே ஃபோட்டோ வந்து தொடர்ந்து அதே ஃபோட்டோவையே வந்து அட்டண்டன்ஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்க, அதே போல் வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுடைய பார்வையில் அவங்க பணிபுரிகிற மாதிரி வந்து பதிவிட்டுட்டு உண்மையிலே வந்து அவங்க பணிபுரியாமல் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து வட்டார ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு வந்து ஏற்கனவே தெரியும் யார் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, யார் வந்து கிளாஸ் எடுக்கலை அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து போதுமான தேவையான ஆதாரங்கள் இது எல்லாமே இருக்குது. அதே போல் நிறைய கம்ப்ளைண்ட்ஸும் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. ஏன்னா தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து அவங்க கூட வந்து ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்கள் சில பேர் வந்து மையமே வந்து நடத்துறதில்ல, ஆனால் வந்து அவங்களுக்கு சேலரி மட்டும் கரெக்டாக வந்துட்டுருக்கு அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஃபோர் மந்த்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் தன்னார்வலர்கள் அவங்க பணியிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து சரி பார்த்துட்டு தான் அவங்க அக்டோபர் வரைக்கும் நம்மளுக்கு இன்சென்டிவ் கொடுத்துருக்காங்களா. ஸோ நவம்பர் டிசம்பர் ஜனவரிக்கான இன்சென்டிவ் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் இன்னொரு விஷயமும் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த ஒர்க்குக்கான இன்சென்டிவ் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகியிருக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இவங்களுமே வந்து நம்ம ஸ்டேட் ஆஃபீஸ்லேருந்து ஃபண்டு கேட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தன்னார்வலர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போட முடியும். ஸோ இது வரைக்கும் எவ்வளோ பேர் வந்து பணி புரிஞ்சிருக்காங்க, இது எல்லாமே அந்த லிஸ்ட்டு எடுத்துகிட்டு தான் வந்து திரும்பவும் அவங்களால ஃபண்டு வாங்கி ஊக்கத்தொகையை வந்து செலுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க, இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து எந்த தன்னார்வலர்கள்லாம் வந்து சிறப்பாக பணிபுரியறாங்களோ அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஒர்க்கு வந்து அவங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தன்னார்வலர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் தன்னார்வலர்கள் இருக்காங்க. அதில் ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் தன்னார்வலர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாகவே வந்து செயல்பட்டுட்ருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஒரு பத்துலேருந்து பதினைந்தாயிரம் தன்னார்வலர்களை வந்து ஸ்கூலில் வந்து எக்ஸாக்டான ஒர்க் என்ன அப்படின்னு தெரியலை, பட் ஸ்கூலில் டேட்டா என்ட்ரு பண்ணுற மாதிரி வந்து ஒரு ஒர்க் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒர்க்கை பற்றி வந்து இன்னும் ஒரு டூ டேஸில் நமக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து டேரெக்டாக வந்து சொல்லலை, ஏன்னா நம்மளுடைய வட்டார ஒருங்கிணைப்பாளர் மூலமாக அந்தந்த தன்னார்வலர்களுக்கு இந்த தகவல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி மோஸ்ட் ப்ராபப்ளி நிறைய தன்னார்வலர்களுக்கு எந்த மாதிரியான ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்திருக்கலாம், இல்லை நாளைக்கு கூட வந்து வரலாம். ஸோ அப்படி வந்து உங்களுக்கு என்ன ஒர்க், அதுக்கான ஊக்கத்தொகை எவ்வளோ, அந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்டில் நிச்சயமாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா மற்ற தன்னார்வலர்களுக்கும் வந்து இது தெரிஞ்சால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றின எக்ஸாக்ட் டீட்டெயில்ஸ் எதுவுமே வந்து அவங்க சொல்லலை. எல்லாருக்குமே வந்து சொன்னால் என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலையா, இல்லை வந்து அவங்களே தன்னார்வலர்களை செலக்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு வந்து தெரியலை. ஸோ முழுசாக இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச யாராவது வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா கண்டிப்பாக வந்து உங்களில் யாராவது செலக்ட் ஆகியிருப்பீங்க அதில். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து ஸ்கூலில் போயிட்டு டீச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சி அந்த மாதிரி வந்து டீச் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி யாராவது தன்னார்வலர்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்களா ஸ்கூலில்? அண்டு உங்களை யாராவது ஒர்க் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து பர்ஸ்னலாக மற்ற டீச்சர்ஸோடைய ஒர்க் இல்லை வந்து ஹெச்எம்மோட ஒர்க் அந்த மாதிரி வந்து தன்னார்வலர்கள் போயிட்டு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஈவினிங்கில் தான் வந்து கிளாஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி பர்ஸ்னலாலாம் போயிட்டு நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. Thank you.